ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இருபத்தி ரெண்டு வாசியுங்கள்.
நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்திற்கும் அகியாவின் மகன் பாசாவின் குடும்பத்திற்கும் செய்தது போல,
அகியாவின் ம ம் இந்த ரெண்டு பேருடைய குடும்பத்திலும் கொலை விழுந்தது. நமக்கு தெரியும். நாதாபு நாதாபு என்கிறவன் யெரொபெயாமினுடைய மகன், அவனை கொலை செய்தது பாசா. பாசாவுடைய மகன் ஏலா, ஏலாவை கொலை செய்தது சிம்ரி. அதனால் இந்த ரெண்டு குடும்பத்திற்கும் பழியும் பாவம் வந்து சேர்ந்தது போல, இப்போ யாருக்கு பழியும் பாவம் வந்து சேரப்போகிறது? ஓம்ரியினுடைய குடும்பமாகிய ஆகாபு, அவனுக்கு பழியும் பாவம் வரப்போகிறது. ஏற்கனவே ரெண்டு குடும்பத்தினர் பழியும் பாவத்தை அனுபவித்தார்கள், அவர்கள் செய்த தீமையினுடைய விளைவை அனுபவித்தார்கள். இப்போது மூன்றாவது நபராக ஓம்ரியின் குடும்பத்திலும் ஒன்று நடக்கப் போகிறது. அது ஆகாபுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் நடக்கப் போகிறது. சந்ததி முற்றிலுமாக அழிக்கப்பட போகிறது. ஆகாப்பும் அதனுடைய விளைவை அனுபவிக்கப் போகிறான். தொடர்ந்து வாசியுங்கள்.
ஏனெனில் நீ இஸ்ரவேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெருஞ்சினம் ஊட்டினாய்.
நீ அதான் அதான் நீ வந்து என்ன பண்ணியிருக்கிற? பெரும் சினத்தை எனக்கு மூட்டியிருக்கிறாய். எதற்காக? இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கியது. யெரொபெயாம் அத்தான் செஞ்சான், இஸ்ரேலை பாவத்துக்கு உள்ளாக்கினான். நாதாபு அத்தான் செஞ்சான், இஸ்ரேலை பாவத்துக்கு உள்ளாக்கினான். அதன் பிறகு வந்த பாசா அதைத்தான் செய்தான், இஸ்ரேலை பாவத்துக்கு உள்ளாக்கினான். பாசாவினுடைய மகன் ஏலாவும் அதை தான் செஞ்சான், பாவத்துக்கு உள்ளாக்கினான். இவர்கள் எல்லாருமே வரிசை கிரமமாக இஸ்ராயேல் மக்களை பாவத்துக்கு உள்ளாக்கினார்கள். இப்பொழுது ஆகாப்பும் இஸ்ரேல் மக்களை பாவத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறான். அதனால் அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைத்ததோ அதே தண்டனை உனக்கும் வரப்போகிறது. தொடர்ந்து, மேலும்
மேலும் இசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின்
ம் இப்ப இதுவரை இருபத்தி ரெண்டு வரை ஆகாப்புக்கு என்ன நிகழும் என்பது. இப்ப இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து ஈசபேலுக்கு என்ன நிகழப்போகிறது என்பதை அறிவிக்கிறார். இருபத்தி மூன்றை வாசியுங்கள்.
மேலும் இசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதில் அருகே நாய்கள் இசபேலை தின்னும்.
ம் இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். இஸ்ரேலின் மதிலருகில் என்றால் இஸ்ரேல் என்பது பள்ளத்தாக்கு, அந்த கலிலேயாவில் இருக்கிற மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. அங்கே தான் போர் நடக்கிறது. அந்த இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் தான் இவர்களுடைய வீடும் இருக்கிறது, ஆகாப்பினுடைய வீடும் இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கில் என்ன நிகழும் என்று இங்கே சொல்லுகிறார். இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். ஆகாப்பினுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கும் அப்படின்னு சொன்ன பிறகு ஈசபேலினுடைய இரத்தத்தையும் நாய்கள் தின்னும். அது எங்க? இஸ்ரேலின் மதில் அருகே. அப்ப இஸ்ரேலின் மதில் அருகே இவ இந்த அம்மா வந்து போக போறாங்க. அப்ப அந்த போகிற நேரத்திலே இது நடக்க போகிறது. இருபத்தி நான்கு.
ஆகாப்பை சார்ந்தோர் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர், நகர்ப்புறத்து இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார்.
ஆக இது ரெண்டும் வழக்கமாக நடப்பது. ஒரு போரிலே வந்து தோல்வி அடைந்தால், அது நகரமாக இருந்தால் நாய்களுக்கு இரையாவார்கள். அதே நிகழ்வு வந்து நகர்ப்புறங்களில் அல்லது கிராமப்புறங்களில் அல்லது வயல்காடுகளில் நடந்தால் யாருக்கு இரையாவார்கள்?
வானத்து பறவைகளுக்கு.
வானத்து பறவைகளுக்கு இரையாவார்கள். நாய்கள் வந்து வயல்களுக்கு போக மாட்டார். நாய்கள் வழக்கமாக எதைத்தான் சுற்றிட்டு இருக்கும்? நகரத்தை தான் சுற்றி கொண்டிருக்கும்.
நகரத்தை
அதனால நாய்களுக்கு இரையாகும். ஆனால் கிராமங்களிலும் அல்லது ஊர்களிலும் பறவைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நாய்களுக்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த நகரை விட்டு கிராமத்தை விட்டு வெளியே போகின்ற போது எதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது? வயல்காடுகளுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது, வயல்வெளிகளுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த வயல்வெளியில் இருக்கின்ற உயிரினங்கள் எது? பறவைகள், பாம்புகள், பறவைகள்.
பறவைகள்.
எனவே வானத்து பறவைகளுக்கு அவர்கள் இரையாவார்கள். அதற்கு அடுத்த பகுதி இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். அதில் இது வந்து ஆறாவது பகுதி, ஆகாப்பினுடைய கொடுஞ்செயல்கள். இப்போ ரெண்டு பேருக்கு என்னென்ன தண்டனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆகாப்புக்கும் அவருடைய மனைவி ஈசபேலுக்கும் ரெண்டு பேருடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும். அது மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியைச் சேர்ந்தவர்களுக்கும் அவர்கள் நகரில் இறந்தால் நகரத்தில் நாய்களுக்கு இரையாவார்கள், அவர்கள் கிராமப்புறங்களில் இருந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவார்கள் என்று சொல்லிவிட்டு ஆறாவது பகுதியாக ஆகாப்பினுடைய கொடுஞ்செயல்களை பற்றி பேசுகிறார். இருபத்தைந்து முதல் இருபத்தாறு.
ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆகாப்பை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை.
இப்போ ஆகாப்பை பற்றிய ஒரு சுய விமர்சனம். ஆகாப்பு எப்படிப்பட்டவன் என்று நமக்கு தெரியும். பதினேழாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அவன் வந்து பிற தெய்வங்கள் வழிபாட்டை ஊக்குவித்தவன். குறிப்பாக பாகால் தெய்வ வழிபாட்டையும் அஷரே தெய்வ வழிபாட்டையும் முன்னெடுத்தவன். அவனுடைய மனைவி ஈசபேலுடைய தூண்டுதலின் காரணமாக சமாரியா நகருக்குள்ளேயே அவன் வந்து இந்த ரெண்டு சிலைகளுக்கும் முன்னிலைப்படுத்தி ஒரு கம்பங்களை கட்டினான். கல் தூணையும் அதே மாதிரி மரத்தூணையும் கட்டினான். மரத்தூண் வந்து பெண் தெய்வமாகிய அசரேத்தையும், கல்தூண் வந்து ஆண் தெய்வமாகிய பாகாலையும் குறித்து காட்டியது. எனவே இந்த பாகால் அஷரே வழிபாட்டிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவன் இந்த ஆகாப்பு. அது மட்டுமில்லாமல் நாபோத்தினுடைய இரத்தப்பழிக்கு காரணமாக இருக்கிறான். நாபோத்தினுடைய இரத்தத்தை சுவைக்கின்ற ஒரு நாய் போல அவன் மாறிவிட்டான். அதுவும் அவன் செய்த மிகப்பெரிய குற்றம். அது மட்டுமல்ல, எலியா இறைவாக்கினரை வந்து அவன் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவரை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த அளவுக்கு என்றால் எலியாவையே தன்னுடைய எதிரி என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த அவனுடைய நிலைப்பாடு இருக்கிறது.
எதிரி
எலியா இவனுக்கு சாதகமாகத்தான் வருகின்றார். எந்த அளவுக்கு என்றால், கார்மேல் மலையில் பலி ஒப்பு கொடுத்து முடிந்த உடனே மழை வரப்போகிறது, நீ வீட்டிற்கு விரைவாக செல் என்று அவனுக்கு அறிவுரை கூறுகின்ற அளவுக்கு அவனு அவனிடத்தில் பேசுகிறார். இருந்தாலும் எலியாவை இவனால் நண்பனாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இவன் நடத்தி காட்டியது எல்லாமே எலியா என்ன மைய சிந்தனை கொண்டிருந்தாரோ யாவையை தூக்கி பிடிப்பது. இவனை பொறுத்த மட்டில் யாவையை தூக்கி பிடிப்பதல்ல, யாரை தூக்கி பிடிப்பது? பாகாலை தூக்கி பிடிப்பது. அடிப்படையில் ரெண்டு பேருக்கும் கொள்கை வேறுபாடே இருக்கிறது. யாருக்கு யாருக்கும்? ஆகாபுக்கும் எலியாவுக்கும்.
எலியாவுக்கும்
ஆகாப்புக்கும் எலியாவுக்கும் கொள்கை கொள்கை வேறுபாடே இருக்கிறது. அவன் ஆகாப்பு பல தெய்வ வழிபாட்டை முன்னெடுக்கிறான். ஆனால் எலியா யாவை மட்டும்தான், யாவே மட்டும்தான், வேற யாரும் பக்கத்தில் கூட வர வரக்கூடாது.
யாவே
எனவே இந்த நிலையில் ஆகாப் வந்து மிக கொடுமையான செயல்களை செய்கின்றவனாக காட்டப்படுகிறான். அதைத் தொடர்ந்து, ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவளை தூண்டினாள். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
ஈசபேல்.
ஈசபேல். எல்லாத்துக்கும் காரணம் ஈசபேல். அவருடைய மனைவி இதை தூண்டினாள். நீங்க திருவெளிப்பாட்டு நூல் இரண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று திருவெளிப்பாடு. இந்த ஈசபேல் என்கிற குறிப்பு வந்து மீண்டும் திருவெளிப்பாட்டில் ரெண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று, இந்த ஆசியாவில் உள்ள ஏழு நகரங்களுக்கு யோவான் வந்து மடல் எழுதுவார். அந்த சபைகளில் ஒன்று முக்கியமானது வந்து தியாத்ரா. இந்த தியாத்ராவிலே என்ன நிகழ்ந்தது, அது எப்படிப்பட்ட சபை என்பதை யோவான் வந்து சுட்டி காட்டுகிறார். ரெண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று.
ஆயினும் உன்னிடம் நான் காணும் குறை ஒன்று உண்டு.
யாரிடத்துல? தியாத்ராவிடத்தில். தியாத்ரா நகரத்திலே ஒரு குறையை நான் பார்க்கிறேன். என்ன குறை?
இசபேல் என்னும் பெண்ணை நீ கண்டிக்காமல் விட்டு வைத்திருக்கின்றாய்.
ஈசபேல் என்னும் பெண்ணை நீ கண்டிக்காமல் விட்டு வைத்திருக்கிறாய். அதாவது தியாத்ரா சபையில இந்த ஈசபேல் என்ற பெண் இருக்கிறாள். இது உருவமாக கூட இருக்கலாம், அல்லது இந்த பெயர் கொண்ட ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம். ஈசபேல் என்ற பெண் இருக்கிறாள். அவள் என்ன செய்கிறாள்?
தாம் ஓர் இறைவாக்கினள் என கூறிக்கொள்ளும் அவள் என் பணியாளர்களை நெறிப்பிழைய செய்து அவர்கள் பரத்தமையில் ஈடுபடவும் சிலைகளுக்கு படைத்தவற்றை உண்ணவும் போதித்து வருகிறாள்.
இது வந்து ஈசபேல் செய்த மிக கொடுமையான காரியம். பாகால் இறைவாக்கினர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறேன் என்கிற கட்டத்தில் யாவேனுடைய இறைவாக்கினர்களை எல்லாம் கொன்று அழிக்கின்றவளாக இவள் இருக்கிறாள். எலியா அதைத்தான் சுட்டி காட்டுவார். எல்லாரும் செத்து போய்விட்டார்கள், நான் ஒருத்தன் தான் தனியாக இருக்கிறேன், அதுக்காக வேற இறைவாக்கினர் இல்லை என்று சொல்ல முடியாது. எலியா இறைவாக்கினரோடு இன்னும் பல இறைவாக்கினர்லாம் இருந்தார்கள். ஆனால் பல பேருடைய வாழ்வை பறித்தவளாக இந்த ஈசபேல் இருக்கிறாள். குறிப்பாக யாவே இறைவாக்கினர்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பதிலே இவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்.
அவள் மனம் மாற வாய்ப்பு கொடுத்தேன், அவளோ தன் பரத்தமையை விட்டு மனமாற விரும்பவில்லை.
ம் இப்போ ஈசபேலுக்கு வந்து எந்த வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வந்து அவள் தட்டி கழிக்கிறாள். அந்த வாய்ப்பை வந்து அவள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
இதோ அவளை படுத்து படுக்கையாக்குவேன்.
ம் படுத்த படுக்கையாக்குவேன். யார? ஈசபேல்.
இசபெல்லை.
ஈசபேலை.
அவளோடு விபச்சாரம் செய்வோர் அவளுடைய தீச்செயல்களை விட்டுவிட்டு மனம் மாறாவிட்டால் அவர்களையும் கொடிய வேதனைக்கு உள்ளாக்குவேன்.
ம் ஆக என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை இறைவாக்கினர் தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அதாவது இவன் என்ன அனுபவிக்கப் போகிறான்? யாரு? ஆகாப்பு.
ஆகாப்பு.
ஆகாப்புக்குரிய தண்டனை வந்து அறிவிக்கப்படுகிறது. இவன் நடக்கின்ற நடத்தையின் காரணமாக ஆகாப்புக்கு நடக்கப் போவதை இந்த ஈசபேல் என்கிற உருவகத்தின் வழியாக சுட்டி காட்டுகிறார். ஆகாப்புக்கும் ஈசபேலுக்கும் என்னென்ன நடக்கப் போகிறது, இதை வந்து திருவழிப்பாட்டு நூல் ரெண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூணு இந்த ஈசபேல் என்கிற பாத்திரத்தின் வழியாக நாம் அதனுடைய ஒப்புமையை பார்க்க முடியும். எப்படி அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம் இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தாறில் ஈசபேலும் அதே மாதிரி ஆகாப்பும் அவர்கள் செய்த தண்டனைக்கான தீர்ப்பை பெறப்போகிறார்களோ அதே போல இங்கே திருவழிப்பாட்டு நூலிலும் ஈசபேல் என்ற பெண் யாவே இறைவனுடைய தண்டனை தீர்ப்பை பெற பெறப்போகிறார். ஏனென்றால் இவள் தள தவறான வழியில் மக்களை வழி நடத்தியிருக்கிறார். எப்படி ஆகாப்பை தவறான வழியில் ஈசபேல் வழி நடத்தினாரோ அதே போல தியாத்ராவில் உள்ள மக்களை, இறை மக்களை இந்த ஈசபேல் தவறான வழியில வழி நடத்தி இருக்கிறார்.
வழிநட வழிநடத்த
அதே மாதிரி தான் தொடக்க நூல் மூன்று பதினேழு தொடக்க நூல் மூன்று பதினேழு ஆதாம் தனது மனைவியின் சொல்லை கேட்டு யாவே எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதை செய்தார். அப்ப மனைவியின் சொல்லை கேட்டு ஆதாம் யாவே எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதை செய்தார். அப்ப ஏறக்குறைய இங்கே ஏவாள், ஈசபேல் இவர்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வருகிறார்கள். எப்படி ஆதாமை தவறான வழி கிட்டு செல்வதற்கு, தவறு செய்வதற்கு ஏவாள் தூண்டினாலோ அதே மாதிரி தியாத்ரா நகரிலே
ஏவா மக்
மக்களெல்லாம் தவறு செய்வதற்கு எப்படி இன்னொரு ஏவாளாக ஈசபேல் என்ற பெண் இருந்தாலோ அதே போல இங்கே ஆகாப்பு தவறு செய்வதற்கு யார் துணையாக இருப்பது?
இசபெல் இசபெல் is ஈசபேல்.
ஈசபேல் துணையாக இருக்கிறார். தொடர்ந்து
இருபத்தி ஆறாவது வசனம். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த எமோரியர் செய்தது போன்று சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாய் நடந்து கொண்டான்.
போல ம் ஆக இங்கே இன்னொரு குறிப்பும் சொல்லப்படுகிறது. யாவே வந்து எமோரியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார். எமோரியர்கள்னா கனானியர்கள் தான். கனானியர்கள் வழிபட்ட தெய்வங்கள் வந்து பாகால் தெய்வம், அஷ்ரேத் தெய்வம். எனவே இந்த கனானியர்களையும் எமோரியர்களையும் விரட்டி அடித்த போது அவங்களுடைய சிலைகளை எல்லாம் உடைத்து போட்டார்கள். என்றால் எப்போ சிலைகள் இருக்கிறதோ அதெல்லாம் மீண்டும் அந்த சிலைகள் வழிபாடு ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா சிலைகளையும் உடைத்து போட்டார்கள். அமோரியர்கள் என்பது கனானியர்களுக்குரிய இன்னொரு பெயர். அப்படி இந்த சிலைகளையெல்லாம் உடைத்து போட்டதுனால மீண்டும் இந்த சிலை வழிபாடுகள் உள்ளே போகக்கூடாது என்பது நோக்கம். ஆனால் என்ன நடந்தது? ஆகாப்பு அமோரியர்கள் வழிபட்ட அந்த சிலை வழிபாடையெல்லாம் மிஞ்சுகின்ற அளவுக்கு இவன் என்ன பண்றான்? இந்த சிலை வழிபாட்டை புகுத்திட்டான். அந்த அளவுக்கு அவனிடத்திலே ஒரு சிந்தனையற்ற தன்மை இருந்தது. எனவே இழிவான வழிபாடை அவன் நடத்தினான். எமோரியர் செய்தது போன்று சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். இந்த விதத்தில் அமோரியர்களே பெட்டர், அமோரியர்களே பரவாயில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த சிலைகளை வழிபடுகின்ற தன்மையை ஆகாப்பு பிரபலியப்படுத்தினான், அதிகமாக செய்தான் என்று இங்கே சுட்டி காட்டுகிறார்.
பரவாயில்லை. ஆகாப்பு
இந்த குறையை சொன்ன உடனே அங்கே என்ன நடக்கிறது? இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஏழு.
ம்
அச்சொற்களை ஆகாப்பு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து
வெற்றுடல் மீது சாக்கு
சாக்கு துணி மீது படுத்தான்.
சாக்குத்துணி மீது படுத்தான். இது நாம் ஏற்கனவே யோனாவினுடைய வாழ்க்கை வழியாக அறிந்திருக்கிறோம். யோனா நினிவேயில் போய் நாற்பது நாட்களில் நான் நகரம் அழியப் போகிறது அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் மனவருந்தி சாக்கு உடை உடுத்தி அவங்க வந்து தங்களுடைய குற்றத்துக்காக அழுகிறாங்க. அந்த குற்றமெல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்படி அப்போ வந்து அதனுடைய அடையாளம் என்னவென்றால் சாக்குடை உடுத்துதல், தங்களுடைய இயல்பான ஆடைகளை கிழித்து கொள்ளுதல். அப்போ ஆடைகளை கிழித்துக் கொள்வதும் சாக்குடை உடுத்துவதும் எதனுடைய அடையாளம்? மன வருத்தத்தினுடைய அடையாளம், மன மாற்றத்தினுடைய அடையாளம். அதே போல யார் செய்வது இப்போ? ஆகாப்பு சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான், தலைகுனிந்து நடந்து வந்தான்.
ஆகாப்பு நடந்து வந்தான்.
இதிலிருந்து தெரிகிறது அவன் மனமாற்றத்திற்கான அந்த வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். இவ்வளவு காலம் வந்து அவனுக்கு பல அறிவுரைகளை எலியா சொன்ன பிறகும் அதை கேட்கவில்லை. கடைசியில் அவனுடைய உயிர் பறிக்கப்பட போகிறது, அவன் எல்லாவற்றையும் இழக்கப் போகிறான் என்ற சூழல் வருகின்ற போது அவனுடைய மனநிலை மாறுகிறது, முழுக்க முழுக்க மாறுது.
மனம்
எந்த அளவுக்குன்னா அவன் ஆடைகளையும் கிழித்துக் கொள்கிறான், வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான், தலை குனிந்து நடந்தான்.
நோன்பு காற்று குனிந்து இருந்தான்.
தலையை நிமிர்ந்து நடப்பது என்பது அதிகாரத்தை சுட்டி காட்டுகிறது. தலை குனிவு என்பது நான் பணிவோடு இருக்கிறேன், பணிவிடை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை சுட்டி காட்டுகிறது. இருபத்தி எட்டு
அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு.
ஆண்டவர் வந்து இப்போ உரைக்கிறார். அவர் அவர் திஸ்பேயிலிருந்து இருக்கிற இறைவாக்கினர் வந்து சொல்றாரு. அவர் என்ன சொல்ல போறாரு? கடைசி வசனம் என்ன சொல்ல போறாரு?
என் திருமுன் ஆகாப்பு தம்மை தாழ்த்தி கொண்டதை
தாழ்த்தி கொண்டதை கண் கண்டாயா கண்டாயன்றோ பார்த்தாயல்லவா பார்த்தாயல்லவா.
கண்டாயன்றோ
இப்போ இது வந்து யாருக்கு தெரிகிறது? இவன் தாழ்த்தி கொள்வது யாவேக்கு தெரிகிறது.
யாவேக்கு.
அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளிலிருந்து தீமை வரச் செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன்.
குடும்பத்தாரின்
இப்போ யாரு தப்பிச்சுக்கிறா?
ஆகாப்பு
ஆகாப்பு தப்பிச்சுக்கிறான். இந்த பழியையும் பாவத்தையும் இப்போ அனுபவிக்க போகிறவர்கள் யார்?
பிள்ளைகள்.
அவனுடைய பிள்ளைகள். ஆக ஒரு தவறை வந்து ஒரு மனிதன் செய்கின்ற போது எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது நாம் பார்க்க வேண்டியது. எனவே இந்த ஆகாப்பு செய்த குற்றத்தினுடைய விளைவாக, பாவத்தினுடைய விளைவாக அவனுடைய சந்ததியே முழுமையாக அந்த தண்டனை தீர்ப்பை பெறக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறது. ஸோ இத்தோடு இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகார இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது.
இருபத்தி ஒன்று. இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒட்டுமொத்தமாக தவறான வழிகளை பயன்படுத்தி ஒரு அரசன் ஒரு எளியவனுடைய அல்லது நல்லவனுடைய நேர்மையாளனுடைய சொத்தை பறிக்கிறான். அது சட்டத்துக்கு புறம்பானது. சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமல்ல, மனசாட்சி உள்ள எவனும் அதை செய்ய மாட்டான்.
இவன் இஸ்ராயேலின் அரசன், இஸ்ரேலினுடைய சட்டங்களை நன்கு அறிந்தவன். அறிந்த பிறகும் அவன் செய்கின்ற செயல்கள். அப்போ அவனுக்கு முன்னிலையில் இருப்பது எல்லாமே மனிதர்கள் அல்ல, உறவுகள் அல்ல. மாசற்ற நாபோத்தினுடைய இரத்தம் சிந்தப்பட்டது. அவன் விரும்பி அல்ல, அவன் விரும்பாமலே சிந்தப்பட்டது. அவனை கட்டாயமாக அவனுடைய உயிரை பறித்தார்கள். அதனுடைய விளைவை ஆகாப்பும் ஈசபேலும் அனுபவித்தார்கள். இதே போல யார் யார் ஒரு அப்பாவி அல்லது அப்பழுக்கற்றவன் அவனுடைய இரத்தப்பழிக்கு காரணமாக இருக்கிறார்களோ, ஆனால் தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளவெல்லாம் முடியாது யாரும். அதில் வந்து நாங்கள் தப்பித்து கொள்வோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னொரு ப சிந்தனை வந்து மிக முக்கியமானது. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேர் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். மங்களம் என்ப மனைமாட்சி. ஒரு குடும்பத்தில் மனைவி என்கிறவர் மிக முக்கியமான ஒரு பாத்திரம். அவள் அவளுடைய நிலையை பொறுத்து தான் இந்த குடும்பத்தினுடைய நிலை இருக்கிறது.